திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டது. இதனையடுத்து தற்பொழுது உள்நோயாளி மற்றும் வெளிநோயாளிகளாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இங்கு நிரந்தர தலைமை மருத்துவர் இல்லாததால் பல்வேறு குளறுபடிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது மருத்துவமனை வளாகத்தில் செயல்படும் சிடி ஸ்கேன் மையத்தில் ஒட்டப்பட்டுள்ள அறிவிப்பு ஆணையில் நோயாளிகள் சிடி ஸ்கேன் எடுப்பதற்கு UPI மற்றும் GPAY போன்ற பண பரிவர்த்தனை மூலமாக மட்டும் பணம் செலுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் கிராமப்புற மற்றும் பாமர மக்கள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் இதனால் சிடி ஸ்கேன் எடுக்க முடியாமல் வேதனைக்குள்ளாவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கையில் காசு இல்லாதவங்க நேற்று போய் வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ ஃபோன் இல்லாதவங்க ஃபோன் மூலியமாக அனுப்புனா எப்படி அனுப்புறாங்க? படிக்க தெரியாதுங்க சொல்லி நாங்கள் ஒன்றரை கூட படிக்க தெரியாது எங்களுக்கு. அப்படியே நாங்கள் ஃபோன் மூலியம் எப்படி அனுப்ப காசு அனுப்புறாங்க?
கூலி தொழிலாளிகள் மற்றும் பட்டன் போன் வைத்திருப்பவர்கள் மருத்துவமனையில் பணம் கொடுத்து சிடி ஸ்கேன் எடுக்க முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக அரசு மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றனர். இதனைத் தொடர்ந்து இங்குள்ள சிடி ஸ்கேன் மையத்தின் அருகில் இருக்கும் நோயாளிகள் காத்திருக்கும் அறை பூட்டப்பட்ட நிலையில் தாங்கள் தரையில் அமர வைக்கப்படுவதாகவும் நோயாளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். நோய் தீர்க்கும் மருத்துவமனைகள் ஏழைகள் மற்றும் பாமரர்கள் சிரமம் கொள்ளாதவாறு அறிவிப்புகளை வெளியிட்டு கட்டணம் செலுத்தும் முறைகளை எளிமைப்படுத்துவதோடு அவர்களுக்குரிய உரிமைகளை பறிக்காமல் செயல்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் வினோத்குமாருடன் நந்தகுமார்.